ப்ரைஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன்.
அது என்ன டிபார்ட்மெண்ட் அது?
என் பேர் Deepa. Shopsy price department sir. Online மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களா, அந்த ரிகார்டிங்காக நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகே. ம்
சரிங்களா?
ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சார்பாக வந்து தேர்ட் அனிவர்சரி செலிப்ரேஷன் பண்ணியிருக்கிறனால ஸோ ஹண்ட்ரட் பீப்புள் வந்து டென் பீப்புளில் குலுக்கல் மூலிமா தேர்ந்தெடுத்து உங்கள் பேருக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு வந்து கம்பெனியில் பன்னெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க சார்.
சரிங்க.
இதுக்காக டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா sir, Aadhaar card, PAN card, bank detail, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணுறதா இருக்கும்.
ம்
இதெல்லாம் சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆர்பி டிபார்ட்மெண்ட் மூலிமா கால் வரும். அங்கேருந்து காலுக்கு அப்புறம் உங்களுக்கு one percent T D S amount கட்ட சொல்லுவாங்க, பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா. சரிங்களா?
ம் இப்போது பன்னெண்டு லட்சம் செலக்ட் ஆகிருக்கு, அதுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டணுமா?
ஆமாங்க சார், பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா கட்டணும்.
ம்
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா கட்டினது உங்களுக்கு லைனில் இருக்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து twelve lakh eighty thousand amount வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணிடுவாங்க. சரிங்களா?
ம் ம் எப்படி நான் பன்னெண்டாயிரம் பணம் வந்து போய் கட்டிட்டு நான் லைனில் இருக்கும்போது அமௌண்ட் போட்டுருவாங்க.
ஆ ஆமாங்க சார், ஆமாம்.
ம்
லைனில் இருக்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ட்ரான்சாக்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ நான் லைனில் இருக்கேன்.
ம்
எனக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிடுறீங்களா?
சரிங்க.
சரிங்க சார், நான் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிட்டு நோட் பண்ணிக்கிறீங்களா?
ம் இல்லை, நான் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஓகே, நான் அமேசான் அதில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். நீங்கள் எதுலேருந்து உங்கள் இதில் நான் பர்ச்சேஸ் பண்ணதே இல்லையே.
Sir Shopsy sir, Shopsy sir, Shopsy. நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஆதிவாசி ஹெர்பல் ஹேர் ஆயில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க sir. Two fifty M L sir, forty ah forty five days அதோட கோர்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாள் கோர்ஸ் இருந்திருக்கு, ரைட்டா?
ம் ஆமாம். ம் ம் ம்
அப்புறம் நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணாமல் எப்படி சார் எனக்கு வந்து இங்கே அப்டேட் கொடுத்துருக்கீங்க? நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கறனால தானே எனக்கு மெயில் வந்திருக்குது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே.
ஓகே, பர்ச்சேஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஓகே, அந்த டாக்குமெண்ட் சார்ஜின்னு சொல்கிறீங்கள, ம் அது எதுக்கு அது?
ஆ ஸோ நான் அதனால தான் சொல்கிறேன். ஆமாம் சார், அது வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் இல்லை, அது வந்து டேக்ஸ் அமௌண்ட்டு. அது வந்து கவர்மெண்ட் டேக்ஸ் அமௌண்ட் சார்.
ம்
அது வந்து கம்பல்சரி நீங்கள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு கஸ்டமருக்கும் ப்ரைஸ் வின் ஆகுனா அவங்க வந்து பார்த்தீங்களா அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு அவங்க வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா கட்டுறது கம்பல்சரி தான்.
ம்
சரிங்களா? ஸோ அதனால நீங்களும் கட்டி தான் சார் ஆகணும். பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா கட்டினது லைனில் இருக்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பன்னெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் ட்ரான்சாக்ஷன் ஆயிரும். சரிங்களா?
ஓகே, உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார், எந்த நாங்கள் வந்து பார்த்தீங்களா வெஸ்ட் பெங்கால் கல்கத்தா பிரான்ச்லேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்
ஓகே, நான் தமிழ்நாடு மேடம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் பிரான்ச் இல்லையா?
சார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பை ஸ்டேட் வந்து ஒர்க் பண்ணுறோம். அதனால எங்களுக்கு தமிழ் நல்லா ப்ராப்பராக தெரியும். சரிங்களா?
ஆனால் பிரான்ச் தமிழ்நாட்டில் இல்லை.
ஆ
பிரான்ச் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. ஆஃபீஸோ ஹெட் ஆஃபீஸோ எதுவும் தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆமாங்க சார், அங்கே தமிழ்நாட்டில் கிடையாது, வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவில் சார் இருக்குது
ம் நான் எந்த நம்பிக்கையில் உங்களுக்கு நான் பன்னெண்டாயிரம் பணம் கட்டுறது?
சார். என்னை நம்பி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா நான் எல்லா ஒர்க்கும் ப்ராப்பராக லைனில் இருக்கும்போது முடிச்சு கொடுத்துருவாங்க.
நீங்கள் யார்? உங்கள் நேட்டிவ் எங்கே?
சரிங்களா
ம்.
ஹலோ சார், வாய்ஸ் பிரேக் ஆகுது சார் உங்களுது.
இல்லை இல்லை, நீங்கள் யார்? உங்கள் நேட்டிவ் எங்கே? உங்களை நம்பினா நான் எப்படி பணம் கட்ட முடியும்?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்களா சார், மதுரை டிஸ்ட்ரிக் சார் என்னோடது, சரிங்களா?
ம் ம் மதுரையில் எங்கே? ம்
Madurai B two three twenty three இலிஷ் அலிஷ் நகர், பழைய காலனி ஹவுசிங் போர்டு இருக்குல்ல சார், அங்கே இருக்கோம் சார்.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது area pincode six two five zero one six.
நீங்கள் இப்போ ஊருக்கெல்லாம் வருவீங்களா வர மாட்டீங்களா நேட்டிவ் பிளேஸுக்கு?
சார் நாங்கள் வந்து கம் அங்கே இங்கே தான் சார் இருந்து ஒர்க் பண்ணிட்ருக்கோம். அப்பப்போ இது லீவு கிடச்சா தான் நாங்கள் வருவோம் சார். அப்பப்போ இல்லாட்டினா வர முடியாது.
அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. நீங்கள் நேட்டிவ் பிளேஸ் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட அங்கே வெஸ்ட் பெங்கால் போகலாம். ம் நான் எப்படி நம்பி கட்ட முடியும் பணம்?
அதெல்லாம் முடியாது
ம் எப்படி நான் பன்னெண்டாயிரம் பணம் நான் எப்படி நம்பி கட்ட முடியும்?
சார். என்னை நம்பி டாக்குமெண்ட்ஸ் அனுப்புனீங்க என்னை நம்பி டாக்குமெண்ட்ஸ் அனுப்புனீங்களா?
நீங்கள் மதுரைக்கு வாங்க. ஏங்க வித்யாங்கிறத தவிர உங்க உங்களை பற்றி வேறு எதுவும் தெரியாதுங்க.
வர முடியாதுங்க சார். அப்படி
எப்படி நான் பணம் கட்ட முடியும்?
அப்படி பண்ண முடியாதுல்ல சார்.
நீங்கள் ஆ நீங்கள் மதுரை வித்யாங்கிறத தவிர நீங்கள் சொல்கிறீங்க அவ்வளோதான், வேறு என்ன தெரியும் எனக்கு? நான் எப்படி பணம் கட்ட முடியும்? நீங்கள் மதுரைக்கு வேணால் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வேணால் உங்கள் ஆஃபீஸுக்கு வெஸ்ட் பெங்கால் போவோம், பணம் கட்டுறேன்.
அப்படி பண்ண முடியாது சார்.
இல்லைன்னா அந்த பன்னெண்டு லட்சத்தில் வந்து லெஸ் பண்ணிங்க, பன்னெண்டாயிரம் லெஸ் பண்ணிங்க, அந்த அமௌண்ட்டை இப்போ டேலி பண்ணி எனக்கு போட்டு விடுங்க. நான் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன்.
அதுலேருந்து நாங்கள் லெஸ் பண்ண முடியாது.
நீங்கள் எதையுமே பண்ண முடியாதுன்னா எப்படி மேடம்? ம் இங்கேருந்தே கால் பண்ணுறீங்க, மதுரைங்கிறீங்க.
நாங்கள் ஒரு நாளைக்கு பல கோடி மக்களுக்கு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம் சார். இன்ன வரைக்கும் எந்த ஒரு கஸ்டமருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆக கிடையாது.
ம் எப்படி நான் நம்புறது?
அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு மட்டும்.
ம் சைபர் கிரைம் கால் பண்ணவா? வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாமா?
சரிங்க சார்.
ம் எப்படி? உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள் எனக்கு.
வெரிஃபிகேஷன் பண்ணி
உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் அங்கே தான் ஒர்க் பண்ணுங்க. எனக்கு மதுரை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
சரிங்க சார், ஓகே பண்ணுறேன்
இப்போ அப்படியே லைன்லேயே பண்ணுங்கள். நான் மட்டும் லைனில் பன்னெண்டாயிரம் உங்களுக்கு போட்டு விடணும் ஆன்லைனில் இருக்கும்போது. நீங்கள் லைன்லேயே அப்படியே பண்ணுங்கள். நான் வெரிஃபிகேஷன் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் பண்ணிக்கிறேன்.
சார். அது வந்து ஆர் ஆர் அது வந்து ஆர்பி டிபார்ட்மெண்ட் தான் நீங்கள் பண்ணணும், சரிங்களா?
ம்
அது எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆர்பி டிபார்ட்மெண்ட்காரங்க கால் பண்ணாங்க, அவங்க தான் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா கட்டுற மாதிரி.
இல்லை இல்லை, உங்கள் அட்ரஸ் நீங்கள் மதுரைன்னு சொல்கிறீங்களா மேடம்? நீங்கள் மதுரை வித்யான்னு சொல்கிறீங்கல்ல?